நண்பர்கள் எங்கே கிளம்பிட்டோம் நினைக்கிறீங்களா? ஹரியானாவுக்கு இன்னைக்கு பதிமூணாவது பிறந்த நாள். அதனால ஹரியானாவுக்கு ஒரு பர்த்டே கார்டும் ஒரு பர்த்டே கிட்டும் வாங்கிட்டு நேராக அங்கே போயாச்சு. போனோன்னே பர்த்டே கார்டெலாம் தூக்கி ஓரமாக போட்டு நான் லேட்டாக பிடிச்சிக்கிறேன், என்னோட கிஃப்ட்டை கொண்டாங்கன்னு சொல்லி அவசர அவசரமாக பிரிச்சுது. ஹரியானாவுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ட்ரெஸ் ஒன்று ஆர்டர் பண்ணி தான் ரொம்ப காலமாக இந்த மாதிரி ட்ரெஸ் தான் வாங்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நான் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடியே ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுட்டேன். அதை கொடுத்தோன்னே ஹரியானாவுக்கு அவ்வளோ சந்தோஷம், நமக்கும் அவ்வளோ சந்தோஷம். சரி அப்படியே இந்த பக்கமாக பார்த்துட்டு வந்தால் என்ன டெக்கெல்லாம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு டைம் டேபிள் உண்மையாகவே ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. பர்த்டே கேக்கும் பார்க்கறதுக்கு வேறு லெவலாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி என்ன கான்செப்ட்னா எல்லாருமே இரவுடை அணிஞ்சிக்கிட்டு அப்படியே நைட்டு டின்னர் சாப்பிட்டு அப்படியே மூவி பார்க்குறது தான் இன்றைக்கி கான்செப்ட். இந்த மாதிரி தான் ஹரியானா பர்த்டே செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் எல்லாருமே நைட் ட்ரெஸ் போட்டுட்டு சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருந்தது. நானும் நைட் ட்ரெஸ்ஸோட தான் வந்திருக்கிறேன். அப்படியே வந்துட்டு கொஞ்சம் வந்து ஆரஞ்சு ஜூஸை குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம தலைவர் ஒருத்தர் வந்திருந்தார் பாருங்க, வித்தியாசமான நைட் ட்ரெஸ்ஸில். உண்மையாகவே வேறு லெவல் சமம் பண்ணிட்டாரு. நிறைய ஃபேன்ஸ் எல்லாம் அவருக்கு இந்த ட்ரெஸ்ஸுக்கு எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. உண்மையாகவே எல்லாரையும் தெறிக்க விட்டாரு. எல்லாரும் அவரை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்ன நைட் ட்ரெஸ்ஸில் தானே வர சொன்னீங்க, நான் இந்த மாதிரி தான் நைட் ட்ரெஸ் போடுவேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிவிட்டா. அப்படி அதுக்கு பிறகு என்ன பர்த்டே கேக் வெட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. கேண்டல்லாம் கொளுத்திட்டு அப்படியே பர்த்டே கேக் வெட்டுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு அப்படியே பர்த்டே சாங் பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கு பிறகு பர்த்டே சாங் பாட ஆரம்பிச்சாச்சு. நீங்களே கேளுங்க.
Okay, one, two, three.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to Ariana. Happy birthday to you. May the good God bless you. May the good God bless you. May the good God bless you. May the good Lord bless you.
Make lah. Oh, long wish.
Birthday சாங்கெல்லாம் பாடி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு கேக்கை வெட்டிட்டு கேக்கை தூக்கி தூரமாக வச்சாச்சு. ஏன்னா இப்போ கேக்கை சாப்பிட்டா மற்ற சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே கேக்கை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அப்படியே சாப்பிட்ற இடத்துக்கு வந்தாச்சு. வந்து பார்த்தா mutton grill chicken, butter naan, palak paneer, pizza, mini burger, sandwich அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ஐட்டம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. அப்படியே பீட்சாவெல்லாம் பார்க்கறது விதவிதமான பீட்சாவெல்லாம் இருக்குது. டாரன் தம்பிக்காக பாஸ்தாவும் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. சரி எல்லாரும் பசிக்குதுன்னு சொல்லிட்டு சாப்பாடுலாம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அவங்கெல்லாம் எடுக்கிற கொஞ்சம் நம்ம லேட்டாக எடுப்போம்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க எடுத்தது பிறகு அப்புறம் டாரன் தம்பி வந்துட்டு எனக்கு பாஸ்தா வேணும்னாரு. அப்படியே அவரையும் எடுக்க சொல்லிட்டு அதுக்கு பிறகு நானும் சாப்பாடு எடுத்தேன். கொஞ்சோண்டு மினி பர்கர், அப்புறம் கொஞ்சம் பாஸ்தா, கொஞ்சம் சிக்கன்லாம் எடுத்துக்கிட்டு கிரில் சிக்கன்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு அப்படியே மூவி பார்க்கலாம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. எல்லாரும் அவங்கவுங்க இடத்துல உட்காந்துட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே என்ஜாய் பண்ணி மூவியை பார்த்துட்டு இருந்தாங்க. ஹரியானாவுக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தான் இன்னும் அடம் பிடிச்சி அப்படியே இந்த மாதிரி செட்டப் பண்ணிட்டாங்க. உண்மையாகவே வேறு லெவலாக தான் இருந்தது. இது ஒரு புது வித்தியாசமான அனுபவம் தான் எங்களுக்கும். அதுக்கு பிறகு சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் போயிட்டு கொஞ்சோண்டு பாஸ்தாவை எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் சாப்பிட்டேன். பாஸ்தாவுமே ரொம்ப சூப்பராக தான் இருந்தது. பாஸ்தாவை சாப்பிட்டு முடிச்சது பிறகு அதுக்கு பிறகு போயிட்டு கொஞ்சோண்டு பர்த்டே கேட்கும், அதுக்கு பிறகு அந்த டெசர்ட்டை எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்டேன். எல்லாமே சூப்பராக இருந்தது. எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சு நேராக வீட்டுக்கு வந்தாச்சு. ஓகே, நன்றி, வணக்கம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.